ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோவோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி, தை மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திங்கட்கிழமை. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். நிறைய பேர் இன்றைக்கி வந்து விரதம் கூட இருந்திருப்பீங்க. ஸோ வந்து இன்றைக்கி வந்து உங்களோட விரதம் நிறைவு பெறுவதற்கும் உங்களோட விரதம் வந்து நிறைவேறுவதற்கும் நிறைய பேர் வந்து குழந்தைக்காக விரதம் இருந்திருப்பீங்க. அப்புறம் வந்து திருமண வரம், படிப்பிற்காக, எல்லாத்துக்காகவும் இன்றைக்கி வந்து விரதம் இருக்கலாம். தொழிலில் வந்து முன்னேற்றம் அடையணும், அப்புறம் வந்து வீடு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. ஸோ வந்து அந்த விரதங்கள் வந்து நிறைவேறுவதற்கு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான நாமம் என்ன நாமம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நம்மளோட சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குது அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணுறது நம்மளோட வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு சஷ்டிலையுமே வந்து விரதம் நிறைய பேர் வந்து தொடர்ந்து இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க. ஸோ வந்து விளக்கு மட்டும் ஏற்றுறவங்க கூட இந்த விரதம் வந்து சொல்லலாம். இந்த நாமம் வந்து சொல்லலாம். அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் இந்த நாமத்தை வந்து சொல்லலாம். கண்டிப்பாக உங்களோட விரதமோ இல்லை உங்களோட வேண்டுதல்களோ நீங்கள் வந்து என்ன விஷயத்துக்காக விளக்கு வைக்கிறீங்களோ அந்த விஷயம் கூட கட்டாயமாக அடுத்த வளர்பிறை சஷ்டிக்குள்ளே உங்களுக்கு வந்து நிறைவேறுவதை வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். கட்டாயமாக முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். அது என்ன நாமம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜைகள் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஓரே நேரம் காலையிலேயும் மத்தியானமும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் வந்து முருகர்கிட்ட வந்து விளக்கு மட்டும் வைக்கணும்னு இருக்கிறவங்களும் சரி, மாலை நேரமோ இல்லை மதிய நேரமோ வந்து விரதம் இருப்பவர்களும் சரி, மாலையில் வந்து விளக்கு வைக்கணும்னு நினைப்பீங்க. நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு வந்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரே நேரம் 8 to 9 இரவு. ஸோ அந்த நேரத்தில் வச்சிங்க அப்படின்னாலும் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து தரும். இல்லை அப்படின்னா எப்போவும் நீங்கள் விளக்கு வைக்கிற டைமில் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே ஒரு சில பேர் விளக்கு வைப்பாங்க. ஒரு சில பேர் வந்து 6 மணிக்கு அப்புறமா தான் விளக்கு வைப்பாங்க. ஸோ முருகனுக்குன்னு நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு சஷ்டிலையுமே ஓரே நேர பூஜைகள் வந்து பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளோட வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து செவ்வரளி மலர் கிடைத்தது அப்படின்னா முருகனுக்கு வந்து அதை வந்து படைத்து நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம். அதே மாதிரி அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சு வைங்க. அப்படி ஒன்றுமே செய்ய முடியலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வெறும் பால் மட்டும் வாங்கி வைத்து அதில் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் சர்க்கரையும் வந்து போட்டு நீங்கள் வந்து கலந்து அந்த பாலை வந்து வைக்கலாம். சரி, பாலும் கிடைக்கல அப்படின்னா வெறும் தேன் கூட நீங்கள் வந்து ஒரு பவுலில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து வைங்க, இல்லை கற்கண்டு கூட வைக்கலாம். நெய்வேத்தியம் வைத்து வந்து நம்ம வந்து கும்பிடும்போது முருகனோட உள்ளமும் அவரோட வயிறும் வந்து எப்படி வந்து ஒரு நிறைவாக இருக்குமோ அதே மாதிரி நம்மளோட வேண்டுதல்களும் வந்து அவர் வந்து மனப்பூர்வமாக நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி தருவார். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் முருகனை வேண்டுறோம், அவருக்கு வந்து விளக்கு வைக்கிறோம், பூஜைகள் பண்ணுறோம். அதுவே வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் வைத்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து பூஜைகள் செஞ்சு விரதம் இருந்து பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு தனி பலன்களை உங்களால் வந்து உணர முடியும். இது வந்து முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக செய்து தருவார். அதே மாதிரி முதல் சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல்கள் வந்து உடனே வந்து நிறைவேறுவதை உங்களால் வந்து பார்க்க முடியும். குறைந்தபட்சம் ஒரு 5 சஷ்டியாவது போகணும். ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சஷ்டிலே வந்து நிறைவேறும், அந்த மாதிரி நடக்கிறதும் உண்டு. அவங்க அவரவரோட கர்ம வினைகளை பொறுத்து உங்கள் வேண்டுதல்கள் வந்து உடனேயும் நிறைவேறலாம். 5 சஷ்டிகள் ஆகலாம், 4 சஷ்டி, 7 சஷ்டி அப்படி கூட ஆகலாம். ஆனால் வந்து நம்மளோட வேண்டுதல்களை வந்து நம்ம வந்து கேட்குறத வந்து விடவே கூடாது. நம்மளுக்கு தேவையானதை நம்ம வந்து தொடர்ந்து வந்து முருகர்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேற்றி தருவார். ஸோ வந்து இன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி. ஸோ என்னென்ன விஷயங்களுக்காக நம்ம வந்து வேண்டுதல்கள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், அப்புறம் வந்து வீடு கட்டணும், அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, அது வந்து சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கணும், அந்த உறவில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான அன்பும் பாசமும் வேணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க, குழந்தைகளுக்குள்ள ஒற்றுமை வேண்டும், சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக நம்ம வந்து இந்த வளர்பிறை சஷ்டியை வந்து பயன்படுத்தலாம். அந்த பிறை வந்து எப்படி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை தந்து ஒரு வளர்ச்சியை தருதோ அதே மாதிரி இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து நம்ம வந்து விரதம் இருந்து கேட்கும்போது நம்மளோட குறைகள் அனைத்துமே நிறைகளாகுமா. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து முருகப்பெருமான்கிட்ட கட்டாயமாக வேண்டி வந்து கேட்கலாம். சரி, நம்ம இப்போ வந்து என்ன நாமம் வந்து சொல்லி நம்ம முருகப்பெருமான்கிட்ட வந்து நம்மளோட வேண்டுதல்களை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி நாள். ஸோ அதனால் அது சம்மந்தமான ஒரு நாமத்தை வந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ என்ன நாமம்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக.
இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து எத்தனை நேரம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுக கடவுளுக்கு 6 முறையும் சொல்லலாம், 108 முறையும் சொல்லலாம், 1008 முறையும் சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். 6 வெற்றிலை தீபம் இன்னைக்கு ஏற்றலாம். அதே மாதிரி நெய் விளக்கு, அகல் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இப்படி உங்களுக்கு என்ன தீபங்கள் ஏற்றுவதற்கு மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கோ அந்த தீபத்தை ஏற்றி நம்ம சொன்ன இந்த நாமத்தை வந்து 6 முறையோ 108 முறையோ இல்லை 9 முறையோ இப்படி எவ்வளவு உங்களால் சொல்ல முடியுதோ அதையும் சொல்லி கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ ஏதாவது ஒன்று பாராயணம் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து அடுத்த சஷ்டிக்குள்ளே வந்து நிறைவேறுவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.